பாத்துக்கிறியா?
நான் அந்த செவிடியை நான் பாக்குறேன்.
என்னடா கை கால்ல ஊத்து.
உட போறதில்ல. ஏமா, அதுதான் செவிடிய வீடு நினைக்கிறேன்.
அதுதான் தாசியோட வீடா?
நீ பாத்துக்க, நான் கிளம்புறேன்.
மாமா
ஆமாவா?
நீங்க தானே எனக்கு தாய் மாமா, அதனால எனக்காக போங்க மாமா.
ஆமா. அத்தை பாக்குறதா இத்த பாக்குற கடவுளே, மறுபடியுமா
மாமா
பஸ்ல ஆரம்பிக்கிறான், எங்க போய் முடிப்பாரோ? அம்மா சொன்னா கேளுமா.
மாமா, நானும் முன்ன பின்ன தாசியோட வீட்டுக்கெல்லாம் போனதில்லை.
அதனால
எனக்காக ஒரே ஒரு தடவை நீ கணவர் இருக்காரான்னு போய் பாருங்க மாமா.
நீ முன்ன பின்ன போனதில்ல, நாங்க தேடிய வீட்டுக்கு போறதுக்கு ட்ரைனிங் எடுத்துன்னு வந்துக்கிறோம். அப்பதான் ஒரு பாவப்பட்டு ஜென்ம ஆட்டா போதுன்றீங்க.
அப்படியா?
போறேன் நான், அவன் நானும் பாக்குறேன். அதே நாய் கத்து போறேன்டி அம்மா, போறேன்டி போறேன்.
மாமா
என்ன சாவடிக்க அம்மா விட மாட்டாங்க மாதிரி. ஐ ஐயா ஐயா சாமா,
என்னங்க?
தண்ணி யாரோ வந்திருக்கிறாங்க, வாசல்ல வந்துகிட்டு யாருன்னு பாத்துட்டு வாங்க.
பாக்குறேன்.
கடவுளே,
ஏய்
இங்க என்னடா வேலை உனக்கு?
பரவாயில்ல, நீ மட்டும் தான் கர்ற.
என்ன விக்குது?
என் வேலையை விடு, உன் வேலை ஆஷா.
ஆ என்ன வேலைப்பா?
ஏதோ வேலையா வந்திருப்ப.
டேய், என் வேலையை விடு, நீ வந்த வேலையை சொல்ற.
ஐயா, இங்க நான் மட்டுமா வந்துக்கிறேன், என் கூட ஒரு பொண்ணு கூட வந்துக்குது.
வேற
எப்போ பொண்ணு பொண்ணு
என்னடா சொல்ற?
ஒன்னா
பொண்ணுனா போதும், கூட்டி நான் பீக்கிற மாதிரி எல்லாரும்
டேய் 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 டேய்.
இரு இருந்தா ஒண்ணு.
எங்கே இருக்கிற அந்த பெண்? அழகாக இருப்பாளா? அந்த பெண்ணை நான் பார்க்க வேண்டுமே.
ஏய், நான் கிடையாது பொண்ணுப்பா.
டேய் எங்கடா எங்கடா எங்கடா?
அவள் தான் அந்த பெண்.
அட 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 அட.
என்னடா இவ்வளவு வேகமா தட்டுற?
நீ அடை தட்டுற, நான் வடை தட்டுறேன்.
டேய் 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 டேய்,
மசால் வடை, ஓட்ட வடை, தொண்டி வடை.
அவள் அழகை வர்ணிக்கிறேன்.
வன்னி வன்னி
அண்ண நடை, சின்ன இடை.
அட்டிட்டே. ஏ ஏ இவனுக்கு சின்ன இடையா? எதே பேசுக்குது சின்ன இடையா?
டேய் டேய், என் கண்ணுக்கு சின்னதா பெருசு.
சின்ன
டேய், அண்ணன் நடை, சின்ன ஏன்
அங்க போவாதே, அது பெரிய இடை. கம்புள்ள பெருசு, அதுக்குத்தான் மரக்கா கவுத்து வருஷம் மாதிரி இருக்குது.
வண்ண உடை.
வண்ணம் தான்
டேய், ஒருவேளை இப்படி இருக்குமோ?
எப்படியா
இவள் பின்னழகிலே பேரழகு படைத்தவளாக இருப்பாளோ?
வெசல் ஆயிட்டான் ஐயா. செங்கல்பட்டு இருந்து டெலிவரி பண்ணிக்கிறோம்.
ஏனென்றால் அவள் முதுகை பார்த்தாயா?
பார்த்தாயா?
அவள் முதுகிலே பறக்கிறது பிறந்த வண்ணத்து பூச்சி.
ஓகே,
அது வட்டமிட்டுக் கொண்டு என்ன சொல்லுகிறது தெரியுமா?
போவாதுக்கா
அவளுடைய அருகே என்னை அழைக்கிறது எப்படி தெரியுமா?
எப்படியா?
வா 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 என்று என்னை அவளுடைய அருகே அழைக்கிறது.
வா வான்னு கூப்பிடுது.
ஆமா.
என்ன பண்ணுவோம் பாவம்.
டேய்
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தியேட்டர் வா வாரம் கூப்பிடலாம் எப்படி?
ஏண்டா டேய் அறிவே, வந்தது வந்த, கூட்டுன்னு வந்துட்டேன்.
போ போ. என்ன ஐயா? வந்தேன், கூட்டுன்னு தான் வந்தேன்.
கூட்டுன்னு வந்த கையோடு எனக்கு ஒரு உதவி செய்யண்டா.
என்ன உதவியா?
கூட்டுன்னு வந்த கையோடு எங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் அப்படியே.
கூட்டின்னு வந்தியா கூட்டி வச்சுட்டு போடான்றியா? ஏ பாப்பா அப்படியா? என்ன இவ்வளோ சீப்பா நினைச்சியா? சும்மா உட்காந்து சேர் போட்டு உட்காந்து அப்புறம் வெள்ளை சட்டை போட வச்சு கூப்பிட்டு பா.
என்னடா? டேய் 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 டேய், உனக்கு சம்பளம் சம்பளத்தை கூட்டி தரேன்டா.
டேய் டாபரே
நான் வேற வழி இல்லையா?
ஆ கூட்டுன்னு வந்தது வந்துட்டேன், கொஞ்சம் பண்ணிட்டு போனா நல்லா இருக்கும். டாபரே
என்ன பண்றது, என்னென்னமோ வேலை பார்க்கறதா இருக்குது. போறேன்.
முடியல சொல்லு போறேன்.
ஆக்கிட்டல சொல்ல வச்சிட்டல போ.
ஆ
என்னென்னமோ வேலை பார்க்கறதா இருக்குது. ஏம்மா
மாமா.
சாதா மாமா இல்லம்மா, டாபர் மாமா எழுதி போட்டு நெத்தில.
சரிங்க மாமா,
மாமா மாமா மாமாவே ஆக்கிட்டு போடுவோம். ஆப்பு பெருசா வச்சுக்கிறேன் நானு. வீட்டுக்காரர் நிப்பாரு, இப்படி திரும்பி போற மாதிரி வச்சிரும்.
சரிங்க மாமா.
மாமா தாமா வா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க மாமா.
ஏ நான் மாமா இல்லையே,
மாமா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
எனக்கு கல்யாணம் கூட அவளை போச்சியா.
சரிங்க மாமா.
கண்ணி அம்மாடி, இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சிக்குள்ள ஏதோ ராகம் கேட்குதோ, கண்ணிரண்டு தானாய் தாளம் போடுதோ. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நீரோ இது நீரோ, நல்ல கூர சீல சேர்ந்து இங்கு மாலையீடு தோன்றும். அம்மா
போஷா
காலெல்லாம் மொத்தம் பீஸ் போன மாதிரி ஆயிடுச்சு பாரு.
என்னங்க
இதுதான் காதலா?
எந்த மூதேவியின் முகத்திலே விழுக்க கூடாது என்று நினைத்தேனோ அந்த மூதேவி எதிர வந்து நிக்குது.
மூதேவியா?
பின்ன ஸ்ரீதேவியா நீ மூதேவியா நீ மூதேவியா?
குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க, நேரம் நல்ல நேரம்.
என்னங்க வாங்க, நம்முடைய வீட்டுக்கே போயிடலாங்க, நம்முடைய அரண்மனைக்கு.
ஏய், எங்கங்க என்னங்க?
ஒட்ட மத்த வா.
நீங்க வச்சுட்டு போறீங்க காலை.
அவன் பாவாத்தமா
யாரு பாத்துடா பயப்படுற? டேய்
ஓ பெரிய வம்பு அது.
கரண்ட்ல மாட்டி சாவ போற வாடா பையன்.
பரவாயில்லம்மா, கிட்ட கிட்ட வந்து
வா. யாருடா அது? யார் அது?
அவத்தான்.
அவ்வா அப்படின்னா
வாண்டா, நான் தீஞ்சு கிடக்குறேன். ஊனு காவ வர ஜேசிபி இல்ல நானு.
அவன் தாமா அந்த தேவடியா
இவதான் அந்த தாசியா?
என்னை விட்டுட்டு போடாத.
வாங்க மாமா, நீங்க தான் வீராது வீரநச்சு வாங்க.
எங்க வீராதி வீரன் அது சூர் அது சூர்
என்னங்க வாங்க போயிடலாங்க.
எனக்கு யாருங்க அது?
அவள் தான் என்னுடைய மனைவி. ஏய், என்ன வயிறு வீங்கி போயிதா?
என்ன அது?
என்னங்க வயிறெல்லாம் வீங்கலங்க,
கேஸுக்கு ட்ரபுள்.
வேறங்க எங்கங்க?
நானும் கர்ப்பமா இருக்கிறேங்க.
என்னண்ணா
எப்படியா கருப்பள்ளி பம் பம் கருப்பம்
நேதே நேதே நேதே
எப்படியா கருப்பள்ளி பம் பம் கருப்பம் பம் வராத.
பொம்மை பொம்மை
சித்தப்பா
இதோட நீ செத்தப்பா.
சித்தப்பா
அப்பா நான் தச்சுனாக்கோ மாட்டினா
என்னது
இல்லை வைக்க மாட்டேன்.
என்ன சொல்றேன் இப்போ?
ஏ அக்கா இல்ல
யார் யார்கிட்ட பேசுற?
அது சவுடியா.
சித்தப்பா, என்ன விட்டு போறீங்களே சித்தப்பா.
என்னங்க
என்னங்க வாங்க போயிடலாங்க,
சித்தப்பா சாப்பிட்டு போ.
எங்கங்க
நம்முடைய அரண்மனைக்கே போயிடலாங்க.
எங்க இருக்கீங்க?
நம்முடைய அரண்மனை அங்க இருக்குது, வாங்க.
அடிங்க அம்மா ஜெய்
ஐயோ
ஆவ் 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 ஆவ்
என்னடா பண்றீங்க?
ஊரே அடிங்க அம்மா ஜெய் போய் போய்.
ஐயோ ஆவ் ஐயோ மாட்டி புடிச்சாங்க.
என்ன ஒரு லேடிஸாவே கன்சர்ன் பண்ண மாட்டீங்களா நீங்க?
இல்லம்மா சும்மா கறியான்னு சொல்லிட்டு.
என்னடா இது மார்கழி மாசம் நாய் ஓட்டிங்கிற மாதிரி. சீ போங்க அப்படிக்கா.
இல்லடியா, அவங்கள ஆத்திர வந்து எனக்கு என்ன சொல்ற பாரு.
என்னங்க வாங்க போயிடலாங்க.
அடிங்க அம்மா ஜெய்.
ஆவ் ஆவ் ஆவ்
இவனும் எப்ப எப்பனுங்கிறான், இவனும் எப்ப எப்பனுங்கிறானுமா.
நல்லா இருந்துச்சு. Once more please.
என்னத்துக்கு இப்ப கத்தி கிடக்குறீங்க?
இல்லடியா, அங்கங்க குழந்தை இல்லாத போவாத கோயில் இல்லை, ஏறாத மலை இல்லை, ஏழு கிணறு ஒன்பது கிணறு,
என்னங்க
தெரியுமே.
ஏழு குளம் ஒன்பது குளம்.
ஏன் அந்த நடுவுல எட்டு வராதா உனக்கு?
இல்லடியா, அது ஒத்தில ஏறுவாங்கல்ல.
உன்ன சொல்லி தப்பு இல்லையப்பா, மண்ணு வாட்டம் அந்த மாதிரி.
வேற எப்படி
வேனை வந்து நின்னு சொல்லியோ திப்பு திப்பு நீ மோதுண்டு தான் இருப்பான். வேனை வந்து எட்டி பார்த்துட்டுனா சொல்லிட்டு போனான்.
என்ன
ஜீவா நாடகம் பண்ற லேடிஸ் வந்துக்கிறாங்க நான் சொன்னேன்.
வேற
மச்சான் ஆறு ஒன்பது வந்துக்குதுடான்ட்டு போயின்னு இருக்குது அது பாட்டு.
இல்லடியா, ஏழு கிணறு ஒன்பது,
டேய் ஒன்பது போடா, என்ன உனக்கு?
அதுல எல்லாம் ஏறி இறங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு அந்த குழந்தை இவன் டேய் அடிமாமா எங்க சுத்திக்கிறாங்க.
ஏய் ஏய் ஏய்
வர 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 ரெடி ரெடி.
எதிராச்சுன்னு உன்னை செதிரி போடுவோம் அப்படியே.
போ, நான் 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 கேட்டுன்னு வரேன் போ.
என்னங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
நான் கேட்டுன்னு வரேன் போ.
ஏங்க
நான் கேட்டுன்னு வரேன் போ.
அடிமாமா இரு
என்னங்க
போடா போடா.
நீ நீ அடிக்க வந்த அவ- அவ்வளவு ஆ-
நான் நீ போ. உனக்கு என்ன? டேய் போடா போடா போ சொல்றா.
என்னங்க வாங்க,
கருப்பு காட்சி கண்ணுக்கு வந்துக்கிறாங்க.
எங்க சித்தப்பா மாமா இருக்கிறாங்களா, அவங்கள பார்த்து கூட உங்களுக்கு பயம்
ஏய்
போடாப்பா
இல்ல.
மாலை ச- டேய்
கமினி போ.
ஏய்
நீ இதா கூட வேற போறான் நம்மளுக்கு. நான் வேற என்ன நடிச்சாலும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். அது காலையில் டிஃபன் காசு கூட டிஃபன் வாங்கி தருவானோ இல்ல அவன் வாயில் போட்டு தண்ணி ஊத்திப்பானோ.
அவ்வளவுதான் தேரும்.
ஊர்க்காரங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கூட டிஃபன் காசு தராங்கம்மா ஒரு ஒரு ஊர்ல. வாங்கி பாக்கெட்ல வச்சானோ தான் அதான் அதோட வேன்ல ஏறி உட்காந்து கண்ணை முடிப்பான். டிஃபன் கடலாம் தாண்டி அவங்க வீட்டான வேனை போய் நின்று பிறகு தான் கண்ணை திறப்பான். டிஃபன் கடை போயிச்சானோ. இது வரையும் எங்க கண்ணுல டீ கூட வாங்கி தர மாட்டான் அம்மா, டீ கூட வாங்கி தர மாட்டான். இந்த மூணு வருஷமா சொல்லி காரி கூட முயற அப்ப கூட வாங்கி தர மாட்டான் ஒரு இடத்துல நிறுத்தி. அக்கா வணக்கம் அக்கா.
அடிச்சு நாயே, யாருக்கு யாருடைய அக்கா? ஏன் குடும்பத்தை கெடுக்க வந்தவளே நீ. நீ வந்து என் அக்கன் கூப்பிடு நாயே. மூஞ்சாடி இது மூஞ்சி நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற? ஏய்
சு, சு. பிஸ்கெட் வாங்கிட்டு.
ஏய் வாய மூட்ரி. நல்லா இந்த மூஞ்ச உத்து பாருங்கம்மா. சுடுகாட்டுல பொணம் பாதி வெந்தது வேவாத்தமா ஏந்து வந்த மாதிரி நிக்கிறா. இவ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுற.
அக்கா நான் சொன்ன வார்த்தையில தவறான வார்த்தைக்கு எதுவும் கிடையாது. அக்கான்னு கூப்பிட்டேன். எதற்காக கூப்பிட்டேன் தெரியுமா?
ஏய் பொடி ஓட்டாம் பாரு, பொடி ஒடுக்கிய, பொடி சப்ப, பொடி கொருகளிக்கா மூக்கிய, அடி கொருகளிக்கா மூக்கி.
ஐயா என்னத்துக்கு இப்படி பின்னி பின்னி பூச்சுக்கிறா? அக்கா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கங்கக்கா. முதல்ல
நீ யாரடி? நீ ஒரு தாசி வேசி விபச்சாரி, பார்ப்பவர்களுக்கெல்லாம் பாய் போடக்கூடிய தாசி குடும்பத்தில் பிறந்த பெண் தானடி நீ.
நான் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் தான், இல்லை என்று உரைக்கவில்லை. ஆனால் உங்களுடைய கணவரும் நானும் மனதார காதலித்தோம். விதியின் வசத்தினாலே உங்களுக்கும் அவருக்கும் திருமணம் நடந்து விட்டது. எப்ப கல்யாணம் ஆச்சோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நீ சொல்வது உண்மையா?
சத்தியமான உண்மை. நீ நம்பலனா கூட பரவாயில்ல, நண்டு குஞ்சு மேல சத்தியமா.
அடி தேவடியா சத்தி மனிதாண்டி வளர்க்கிற.
ஐயோ இல்லைன்னா மட்டும் எழுபது கிலோமீட்டர் நீ வாழ்ந்துட்டு இருப்பேன். அக்கா அவரே ஒரே ஒரு விஷயத்தின் காரணமா தான் உங்களை வெறுக்கின்றார்.
என்னம்மா? அப்படியா?
ஆமா,
அப்படி என்னம்மா விஷயம்?
நீங்களும் அவரை காதலித்து எத்தனை நாள் ஒன்னா இருந்தீங்க சந்தோஷமா திருமணம் செய்து கொண்டு?
ஒரே ஒரு இரவு மட்டும்தாம்மா.
ஒரு நைட்டுக்கா புள்ள வந்துச்சியா?
அடி பாவி, என்னடி இப்பேற்பட்ட தகாத வார்த்தையெல்லாம் கேக்குற?
உண்மைய சொல்லுடி.
அடி பாவி, என்னடி உண்மையை சொல்ல சொல்ற?
இவன் கடலை முக்கிட்டான். இவன் விக்கிட்டு பாருங்க சுப்பிரமணியம் பாருங்க, விக்கிட்டு பார்த்துக்கிட்டான். அடி எப்படி பண்ற வழக்க இவன் கையில கொடுத்த வழக்க.
அடி உன்னால் பத்தினி உன்னால் போனா வனது பத்தினிடா, ஏழு கணக்கு பத்தினிடா. இவன் சித்தனை பார்த்த திருவண்ணாமலை சித்தன் பத்தினிடா. அடி அவனுக்கு உனக்கு கிளை இவன் கையில கொடுக்க வரங்க.
அடிப்பாவி பட்டி வண்ண ரோசாவா பாட்ட கண்ணி மூடாதா பாட்டம் ஆசையிலே நான் அள்ளி வச்ச வேலையில புள்ளி பட்டாளி குற்றமில்லை பாவம் இந்த பூமிக்கு.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீர் அரைச்ச ஆசையில நான் வளர்த்த அள்ளி வச்ச வேலையிலே முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டால குத்தம் இல்ல பாவம் அந்த பூக்கில்ல.
பட்டு வண்ண ரோசாவா பாட்ட கண்ணி மூடாதா பாசமின்னும் நீ அரைத்து ஆசையிலே நான்
அள்ளி வச்ச வேலையிலே முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டால குத்தம் இல்ல பாவம் அந்த பூக்கில்ல.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு தன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னால.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு தன்னாலே. அட சத்தியமா,
அட சத்தியமா
அட சத்தியமா பின்னாடி உயிர் போனாலும் உன் வாசம் போகாது.
உயிர் போனாலும் உன் வாசம் போகாது,
அட கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா.
மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண பார்த்த கண்ணு மூடாதா.
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீர் உனக்கென்ன ராசாத்தி கண்ணீர்.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கு என்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரும் நீ தொட்டா பன்னீர் உனக்கென்ன ராசாத்தி. நான் காத்திருப்பேன்,
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நல்ல நாள் ஒண்ணு எல்லாருக்கும் உண்டாகும்.
நல்ல நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும்.
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும்.
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாத, பாசம் என்ன உயிரச்ச ஆசையில நான் வளர்த்த அள்ளி வச்ச வேலையில முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டால குற்றமில்லை பாவம் அந்த பூக்கில்லை.
அடி பாவி.
அப்படியா? ஆள் அவன் மூஞ்சி மரம் நல்லா
ஏய் ஏந்து.
எப்படி அறுப்பாளோ லாரில கொஞ்சம் சாவாளோ
லாரி லாரியில உந்த போயிடுறேன். அப்ப கூட வருவேன்.
எப்படியா அது பேய வரும்.
யாரெல்லாம் சண்டைக்கு போடுறாங்க?
மண்ணு
நீ எல்லாம் எப்படி அந்த உங்க அம்மா வயித்துல?
ஏம்மா டேரக்டா சொல்றேன், அது மட்டும் கேட்காத.
ஏன் மூணாவது மாசம்
ரெண்டரை மாசம் தான் என்ன புடிங்கி வெளியே கராச்சிட்டாங்க. ஏம்மா உட்காரமா.
ஆள் அவன் மூஞ்சி போறான் நல்லா. என்ன என்ன ஒரு பொம்பளையாவே மதிக்க மாட்டியா? பொம்பளையா போ பொம்பளையா மதிக்க மாட்டேன்.
கீழே தானே ஹெல்ப் பண்றான். அடே தேவடியா
போனதா
இருமா, நான் ஐடியா சொல்றேன்.
டேய்,
இருமா நாகர்.
ஒரு லேடிஸ்ன்ற மரியாதை குடுறா முதல்ல.
லேடிஸா? யாரு லேடிஸா? எப்பா லேடிஸ் மூஞ்சி பாருப்பா. லேடிஸா? நீ வேன்ல வந்து இறங்கும் போதே தொட்டாங்க நீ யாருன்னு. அஞ்சா கால ஊனே முக்காத்தானே ஊரோர புள்ளிய மரம் புள்ளிக்கு விட்டா சல்ல சல்லக்கும்.
அப்படின்னா டேய், இந்த கம்பெனிலே நான் ஒரு ஆள் தான் லேடிஸ்.
ஆ யாரு நீ?
உள்ள வந்து பாரு.
நீ லேடிஸ் தனியா திரை கட்டா நீ லேடிஸ். கப்பல் நகரத்துல பெரிய பொம்மை தான் நீ தான்.
எங்க எல்லாத்துக்கும் காரணம் தோக்கறான் போயிரு. முக்கா அப்படி மூஞ்சி. என்னடா இது?
இல்லம்மா, நீ உக்காரும் போது ஆணி நீ பிடிக்கும் போது நான் செக் பண்ணி பார்த்துக்கோ.
பிளாஸ்டிக் சேர்ல எங்க இந்த ஆடி வர? ஒழுங்கா போடு.
ஏம்மா இப்ப ஏறி உக்கா.
போடுற, ஒழுங்கா போடுற. தூக்குடா அம்மாவை. பொம்பளை அப்படியே தான் தூக்குவாங்களா?
இல்லம்மா, நீ தூக்குற நில.
ஏய், அப்படியே தூக்குவாங்க?
ஏம்மா இல்லம்மா, என் நெஞ்சு பிடிக்காத.
அப்படியாடா தூக்குவாங்க? அங்க என்ன ஆகுது நான் பிடிக்கிறதுக்கு? ஆடா போட்ட.
முந்தா எத்தனை தோப்பு போச்சு.
ஏம்மா யார் போய் போட்டுன்றா உள்ள கை வச்சு போறா.
தேவடியா சாமா போச்சப்போ இந்த பாத்து எங்க எட்டி கட்சி போட்டாங்க. ஆறு பேருக்கு பதில் சொல்லுமா?
என்னடா என்ன பண்ற?
என்னம்மா இடம் எப்படி இருப்பா?
கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறேன்.
இல்லம்மா, ஏம்மா நேரம் எட்டு தச்சுங்க மொத்தம் எட்டு கச்சு முறை அப்படியே.
உன்னா கூடலாம் கூத்தாடுறேன் பத்தியா? யாருன்னா கத்தி இருந்தா கொடுங்க, நான் குத்தி செத்து போறேன்.
ஏம்மா நோ நோ நோ, நீதான் குத்திக்காத, நான் நான் குத்துவேன்.
என்னது
ஏம்மா நீ குத்திக்காத, நான் நான் குத்துவேன்.
எங்கடா குத்துவ? நவீன.
மயக்க வச்சுக்கிறானா? நவீன
கொலை பேச
நவீன மயக்க வச்சுக்கிறான். அடி அங்க கை வச்சா துடிக்கிறான்.
பிச்சு போடாங்க தான் இது மாதிரி.
நாடி கீழே போய் மாட்டுறான். ஏமா கிரிப்பா புடிச்சிருக்குதுமா இது.
ஏ நவீனா
ஏய் கேக்குறான்டா.
ஏமா
கேக்குறாம்பா.
சொல்லு, என்ன சொல்லு.
ஏமா இச்சுனுங்கிற ஏமா ரத்தம் வருது மணி குண்டுல
எங்க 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 இருக்குது மணிக்குண்டு?
ஏய் டேய், ஏன் இது மணி குண்டா? மணி குண்டு போச்சு.
மேலே ஏறு,
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
மேலே ஏறு.
ஏமா ரெண்டு கை கொடு.
ஒரு கை போதும் ஏறு.
ஏமா என் ஒயிட்டு நீ தாங்க மாட்ட. ஏமா ரெண்டு கை கொடு.
ஒரு கை போதும் ஏறுறேன்.
ஏ தேவடியா ரெண்டு கை கொடு.
தேவடியா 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 நான் தேவடியா நான்
இல்லம்மா.
விஷம் விஷம் பாவாடி பாவாடி மோந்து பாக்குது. டேய், எங்க எங்கடா போன? எங்க போன?
ஆமா எனக்கு எனக்கு என்ன நடந்துச்சு இப்போ?
வாங்கட்டான்.
என்னதா
ஆமா எனக்கு என்ன நடந்தது இப்போ?
சாமி வந்துச்சு உனக்கு.
ஏம்மா ஏன் மேல சாமி வந்துதா?
ம் நாகாத்தா
என்ன சாமி வந்தது? நாகாத்தம்மாவா? புத்தூர்ல போயிருங்க.
புத்தூர்ல போனா வாயா. புத்து உள்ள போறா, புத்து உள்ள வா. நாகாத்தம்மா புத்து உள்ள போற யாருமா அது?
இல்லம்மா நாகத்தம்மா புத்துல பால் தெரியுமாச்சு, அங்க பால் இல்ல.
ஆ.
அங்க
இருந்தா உனக்கு என்ன, இல்லைன்னா உனக்கு என்ன? ஆ? உனக்கு என்னடா? உனக்கு என்ன? ஆ? ஆ?
ஏம்மா,
ஏன்
இருபத்தொன்பதாவது பனின்னு இது.
இதுக்கப்புறம்
ஏம்மா தர வாய் தர மாட்டேன் சத்தி.
ஆ? நான் சொன்னதெல்லாம் தப்பு.
அம்மா நீ சொன்னதெல்லாம் தப்பு, நான் சொன்னதெல்லாம் தப்பு.
நான் சொன்னதா? நான் சொன்னதெல்லாம் தப்பு.
ஏம்மா நான் சொன்னதெல்லாம் தப்பு, உன் பேச்சுக்கு வர மாட்டேன்.
இதுக்கப்புறம் உன் பேச்சுக்கு வர மாட்டேன் நான். நீங்க யாரு?
நீங்க யாரு?
மேடம்.
மேடம்.
ம், போ.
அடிலோப்புறியா.